சூழலில் இளவரசர் ராமர் ராஜ்யத்தின் செழிப்பும் வாழ்வின் இன்பங்களும் நடுவிலும் உள்ளம் காணாமல் தவித்தார். அவருக்கு திடீரென வாழ்க்கை ஒரு பெரும் வெறுமை போல் தோன்றியது. இந்த உலகம் உண்மையா? நானே இங்கே? வாழ்வின் அர்த்தம் என்ன? என்ற கேள்விகள் ராமரின் மனதை பிடித்துக் கொண்டிருந்தன.
இந்த உள்குழப்பத்தைக் கண்டு முனிவர் வசிஷ்டர் ராமரை அழைத்தார். ராமர் பணிவுடன் முனிவரின் முன்னில் அமர்ந்தார். நதியின் நீரொலி, இலைகள் சலசலப்பு, காற்றின் இனிய இசை, இந்த சந்திப்புக்காக இயற்கையே சாட்சியாக நின்றது. மெதுவான புன்னகையுடன் வசிஷ்டர் உரை தொடங்கினார். ராமா, உன் குழப்பம் சாதாரணமல்ல. அது பக்தனின் துயரமல்ல, அது ஞானியின் பசிப்புணர்வு. உன் ஆன்மா விழிக்கத் தொடங்கியுள்ளது.
அந்த சிந்தனை தோன்றிய நொடியில்தான் இரண்டு தோன்றியது என்றார் வசிஷ்டர். அதற்கு முன் ஒன்றே இருந்தது. இரண்டின் தோற்றமே மாயை ஆரம்பம். நான் என்று ஒன்றும் என்னுடையது என்று இன்னொன்றும் தோன்றிய போது அனுபவிக்க உலகம் தேவைப்பட்டதோடு அந்த அனுபவத்திற்காக இந்த ஜகத்தெனும் மேடை உருவாயிற்று. ராமர் அதிர்ச்சியுடனும் வியப்புடனும் கேட்டார், அப்படியென்றால் இந்த உலகம் உண்மையா அல்லது கனவா? வசிஷ்டர் மெதுவாக கூர்ந்தார், ராமா, நீ கனவில் அனுபவிக்கும் உலகம் கனவில் உண்மையல்லாதது போல விழிப்பில் காணும் உலகமும் ஒரு நாள் அறியப்படும் மாயைதான். ஆனால் அது இல்லை என்று சொல்ல நான் வரவில்லை. அது உள்ளது, ஆனாலும் உண்மையாக இல்லை. கனவில் அனுபவிக்கும் சுகதுக்கங்கள் நிஜமெனத் தோன்றும், விழித்தவுடன் மாயை என புரியும். அதேபோல் ஞானம் வந்தவுடன் விழிப்பு உலகமும் மாயை என விளங்கும்.
சித்தம் கடலெனில் உலகம் அதன் மேல் எழும் அலை. அலைக்கு கடலின்றி தனி இருப்பில்லை. ஆனால் அலை தோன்றும்போது அது தனி அலை போல் தெரிகிறது. அதுபோல சித்தம் நிஜம், உலகம் அதன் பிரதிபலிப்பு. ராமர் மயங்கி கேட்டார், முனிவரே, இதை நான் எப்படி உணர்வது? அறிவால் அல்ல, அனுபவத்தால் என்றார் வசிஷ்டர். உலகம் ஒரு முறை உருவானதல்ல, ஒவ்வொரு கணமும் மனம் படைத்து அழித்து மறுபடி உருவாக்குகிறது. உன் மனம் கோபத்தில் இருக்கையில் ஒரு உலகம், அமைதியில் மற்றொரு உலகம், அன்பில் இன்னொன்று. உண்மையில் உலகம் வெளியில் இல்லை ராமா, அது உன் உள்ளத்தில் தோன்றுகிறது. வசிஷ்டர் இறுதியாக ராமரின் உள்ளத்தை உலுக்கிய அந்த வரியைச் சொன்னார். உலகத்தை மாற்ற வேண்டாம் ராமா, மனதை அழிந்தால் உலகம் தானாக மாறிவிடும். அந்த வார்த்தைகள் ராமரின் உள்ளத்தில் ஒளிக்கதிராய் புகுந்தன. அவர் உணர்ந்தார், விடை வெளியில் இல்லை, பயணம் உள்ளுக்குள் தான்.